போன்ற சதுரகிரி எல்லா இடங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா
ஓம் முருகா அறக்கட்டளை
வாடா.
ஓம் முருகா அறக்கட்டளை.
முருகா ஓம்
டேய்.
முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவண நமோ நம ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் சரண் நமோ நம ஓம் முருகா
ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக பண்ணுறாங்கய்யா.
ஓம் முருகா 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 ஓம் சரவணஜ நமோ நம ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக பௌர்ணமி திருப்பரங்குன்றத்துக்கும் வழங்கி வருகிறோம் இந்த அன்னதானம்.
உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. கந்தசஷ்டி திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்க. திருப்பரங்குன்றம் கிரிவலப்பாதை அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்க. ஒரு ஒரு மாதமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருப்பரங்குன்றம், சதுரகிரி எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு மாதமும் கந்தசஷ்டி திருச்செந்தூர் 6 நாள் அன்னதானம் இருக்கு. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
மற்றும் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சார்பாகவும் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சார்பாகவும் ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாகவும் பௌர்ணமி திருப்பரங்குன்றத்திற்கும் இந்த அன்னதானம் வழங்கி வருகிறோம்.
சஷ்டிக்கு கந்த சஷ்டிக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. தர்மத்துக்கு திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
இந்த அன்னதான உபயதாரர் குமரன் டிராவல்ஸ் செந்தில்குமார் குடும்பத்தினர். இடம் மதுரை ஒத்தக்கடை நரசிம்மர் கோவிலில் வழங்கி வருகிறோம்.
திருச்செந்தூர் கந்த சஷ்டி அன்னதானம் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
தயிர் சாதம் புளி சாதம் வழங்கி வருகிறோம் ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக. ஓம் முருகா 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 ஓம்
எங்கம்மா போச்சு?
C Senthilkumar Kumaran travels.
ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரணஜ நமோ நம ஓம் முருகா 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 ஓம் சரவணஜ நமோ நம ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜ நமோ நம ஓம் முருகா ஓம் முருகா
பண்ணிட்டு இருக்கோமா. உதவி பண்ணுங்க.
ஓம் சரவணஜ நமோ நம முருகா
ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக பண்றோம்.
ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் சரவணஜ நமோ நம ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜ நமோ நம ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜ நம நம ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜ நமோ நம ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜ நமோ நம ஓம் முருகா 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 ஓம் முருகா. என்ற உபயதாரர் குமரன் டிராவல் சி செந்தில்குமார் அவர் குடும்பத்தினர் சார்பாக வழங்கப்படுகிறது. இவ் அன்னதானம் பௌர்ணமிக்கு திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையிலும் அமாவாசைக்கு சதுரகிரியிலும் வழங்கி வருகிறோம். ஓம் முருகா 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 ஓம் சரவணஜ நமோ நம ஓம் முருகா, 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா.